கட்டிலில் கண்ணீருடன் அமர்ந்திருந்தேன். கதவு திறக்கப்பட பட்டென்று கண்களை துடைத்து கொண்டேன். என் கணவர் அருகில் வந்து அமர்ந்தார். இன்னும் அழுதுட்டு தான் இருக்கியா? இன்னமும் என் மேலே உனக்கு நம்பிக்கை வரல? அப்படியெல்லாம் இல்லைங்க மாமா. என்கிட்ட வா. ஆதரவாய் என்னை தன் நெஞ்சோடு அணைத்து கொண்டார் என் மாமா. இங்கே இருக்கிற யாருக்குமே என்னைய பிடிக்கலையே மாமா. எதுக்கு எல்லாரையும் எதிர்த்துக்கிட்டு என்னை தாலி கட்டினீங்க? சொல்லும்போதே குரல் தழுத்தழுத்து கரை புரண்டு ஓடிய கண்ணீர் கணவரின் நெஞ்சை நனைத்தது. நடந்தது இதுதான். பணக்கார வீட்டில் செல்லமாக வளர்க்கப்பட்டவள் என் மனைவி. எனக்கு தூரத்து உறவான என் மாமாவின் மகள். சிறு வயதிலேயே தாயை இழந்து தந்தையின் நிழலில் துளியும் பேராசை இல்லாமல் பணத்தை சுற்றியே வளர்ந்தாலும் அனைவருக்கும் எல்லையில்லா உதவிகளை செய்யும் பெருங்குணம் கொண்ட பேரழகு படைத்தவள். எங்களது குடும்பம் கூட்டு குடும்பம். தரகர் மூலம் வந்த வரன் அவள். தூரத்து உறவினரான என் மாமாவின் மகள் என்று தெரிந்தவுடன் கல்யாண வேலைகள் துரிதமாக நடந்தது. பத்திரிகைகள் அச்சடிக்கப்பட்டு 10 நாட்களில் சுபமுகூர்த்தம் குறிக்கப்பட்டது. நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும் என்பதைப் போல அடுத்து வந்த நாட்களில் அனைத்தும் மோசமாகவே நடக்க ஆரம்பித்தது. திருமணத்திற்கு 4 நாட்கள் இருக்க என் மனைவியின் அப்பா நெஞ்சு வலியால் இறந்து போய்விட்டார். எனக்கு மட்டுமல்ல, அனைத்து உறவினர்களுக்குமே பேரதிர்ச்சியாக இருந்தது. என் மனைவி ஆதரமில்லாமல் நிறுத்தப்பட்டாள். அவளின் சொத்துக்களை பங்கு போட வந்த உறவுகள் யாரும் அவள் கஷ்டத்தை பங்கு போட தயாராக இல்லை. அவ்வளவு ஏன், என் வீட்டிலும் அவளை பற்றிய பார்வைகளும் எண்ணங்களும் மாற ஆரம்பித்து விட்டன. சில வார்த்தைகள் என் காதில் விழுந்து ரணரணமாக மாற வைத்தது. அப்படி என்னென்ன வார்த்தைகள்? நான் அப்போவே சொன்னேன்ல, எனக்கு தெரியும் கடைசியில் இந்த மாதிரி தான் நடக்கும்னு. இது என் அப்பாவோட குரல், என் அப்பாவோட அக்கா. சின்ன வயசுலேயே அம்மாவை முழுங்கினவ இப்போ கல்யாணத்துக்கு முன்னாடியே அப்பனையும் முழுங்கிட்டா. தரகர் சொல்லும்போதே எனக்கு சந்தேகம்தான். இது என் இன்னொரு அம்மாவாக நான் நினைக்கும் என் அண்ணி. எனக்கென்னமோ இவ ராசி இல்லாதவளாக இருப்பான்னு தோணுது. இது நான் உயிராய் நினைக்கும் என் தங்கை. இன்னும் நிறைய நிறைய நினைக்க நினைக்க மனம் கசந்து போனது. என் உறவுகள் மீதான நம்பிக்கையும் தகர்ந்து போனது. அடுத்த நொடியில் இருந்து இறுதியில் திருமணத்தை அனைவரும் கலந்து பேசி நிறுத்திவிட்டார்கள். என் மனைவியின் கண்ணீர் என் உயிரை அரித்து கொண்டிருந்தது. இறுதி முடிவு எடுத்தவனாய் என் அம்மா என் முன்னால் வந்து நின்றேன். சிறு வயது முதலே நான் கண்ட முதல் தெய்வம் அம்மாதான் என்பதை மனதார நேசிப்பவன். உன் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் உன் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை செய். என் மகனை பற்றி எனக்கு நல்லா தெரியும். யார் என்ன சொன்னாலும் நான் உன் கூடவே இருப்பேன். சரியா போ. அம்மாவை தவிர யாருக்குமே என் மனைவியை பிடிக்கவில்லை. அனைவரின் எதிர்ப்பையும் மீறி எனக்கு குறிக்கப்பட்ட அதே முகூர்த்தத்தில் ஒரு சின்ன கோவிலில் வைத்து என் அம்மா தாலி எடுத்து கொடுக்க 3 முடிச்சு போட்டு அவளை என் மனைவியாக்கினேன். தன் கௌரவம் பாதிப்பதாக அப்பா சொல்ல, தன் எதிர்காலமே நாசமானதாக என் தங்கை சொல்ல, என் கூட பிறந்தவன் செத்துவிட்டான் என்று என் அண்ணன் சொல்ல, இன்னும் எண்ணற்ற உறவினர்களின் சாபங்களோடு என் எதிர்காலம் தொடங்கியது. அம்மாவின் அடம்பிடிப்பால் எங்கள் சாந்தி முகூர்த்தம் குறிக்கப்பட்டது. தற்சமயம் இப்பொழுது அவளின் கண்ணீர் நெஞ்சை நனைத்து கொண்டிருந்தது. அம்மு, டேய், என்னை பாரு, என்னை பாருன்னு சொல்கிறேன்ல. மெல்ல நிமிர்ந்தாள். உன் கண்ணில் கண்ணீர் பார்க்கவா நான் எல்லாரையும் எதிர்த்து உன் கழுத்தில் தாலி கட்டினேன்? ம். அவள் கண்கள் சிவந்து கன்னங்களும் சிவந்து அவளின் காயங்களை எனக்கு தெரியப்படுத்த அவளை சமாதானம் செய்யும் பொருட்டு என் மடியிலேயே ஆறுதல் படுத்தினேன். அவளது கண்களுக்கே வலிமைக்குள்ளவுக்கு அழுதபடியே இருந்தது. உறங்க அதிகாலை ஆனது. என் மடியிலேயே இருந்த அவளை எழுப்ப என் மனது இடம் தரவில்லை. என் கண்களுக்கு வழித்தவாறு விடிந்தும் போனது. 7 நாட்கள் ரணமாக கரையை ஏச்சுக்களும் பேச்சுக்களும் நான் இல்லாத தருணங்களில் என் உறவுகள் என் மனைவியை வதம் செய்ய எனக்குள் அடக்கி வைத்திருந்த ஆத்திரங்கள் அனைத்தும் வெளியே வரும் தருணம் வந்துவிட்டது. யதார்த்தமாக நான் உள்ளே நுழைந்த சமயத்தில் என் தங்கையும் என் அண்ணியும் என் மனைவியை பார்த்து தகாத வார்த்தைகளால் பாடிக்கொண்டிருந்தார்கள். கண்களில் கண்ணீருடன் பாத்திரங்களை கழுவிக்கொண்டிருந்தாள் என் மனைவி. எதையுமே கண்டுக்காதது போல என் அப்பா ஊஞ்சலில் பேப்பர் படித்து கொண்டிருந்தார். இதுவரை வராத கோபங்கள் அனைத்தும் ஒன்று சேர என் தங்கையை அருகே அழைத்தேன். இங்கே வா என்று. தங்கை வந்தாள். பலார்னு அறை விழுந்த பொறி கலங்கி 3 முறை சுற்றி சுவற்றில் மோதி கீழே விழுந்தாள். அவளிடம் இருந்த 20 வருடங்களில் கண்டிப்பாய் கூட நான் பேசியது கூட இல்லை. என்னிடம் செல்லமாய் வளர்ந்த என் தங்கை வாங்கிய முதல் அறை. அப்பா பதறியபடி ஓடி வர அண்ணி பயத்தில் நடுங்க என் மனைவி என்னை தடுக்கும் பொருட்டு குறுக்கே வந்து நின்றாள். அம்மா வீட்டில் இல்லை என்பது உறுதியானது. சத்தம் கேட்டு வெளியே இருந்த பெண்களும் உள்ளே ஓடி வந்தனர். சீ, நீங்கெல்லாம் பொம்பளைங்க தானா? அவளும் ஒரு சராசரி பொண்ணு தானே. இதுவே உங்க கூட பிறந்த பொறப்பா இருந்தா இப்படியெல்லாம் பேச மனசு வருமா? ஏற்கனவே காயப்பட்டு வந்து நிற்கிறவளை எல்லாரும் சேர்ந்து அவ மனசை குத்தி கிழிக்கிறீங்க. ஆட்காட்டி விரலை உயர்த்தி பேசினேன். உங்கள் எல்லாருக்கும் அவ்வளோதான் மரியாதை. உங்களால் அவள் கண்ணிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வந்தாலும் எல்லாரையும் தூக்கி தொங்க விட்டுருவேன், ஜாக்கிரதை. ஆத்திரம் ரணகலமாக, நான் உன் தங்கச்சிடா, நேற்று வந்தவளுக்காக என்னையே அடிச்சிட்டல்ல, நான் உன் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருந்தேன்னு தெரியுமாடி உனக்கு? என்னைய மாதிரியே நான் இல்லாத சமயத்தில் உன் அண்ணியா நினைக்கலன்னா கூட பரவாயில்ல, அவளை ஒரு மனுஷியாக கூட நினைக்காத உன்னை என் தங்கச்சின்னு சொல்கிறியா? இதோ பாரு, நீ என் தங்கச்சி அவ்வளோதான். அவள் என்னோட உசுறு. அவள் மனசு கஷ்டப்படுறது யாரால் இருந்தாலும் சரி என்னால் மன்னிக்கவே முடியாது. சண்டைகள் பெரிதாக அண்ணன் வந்து பிரிவினை உண்டாக்க அப்பா வீட்டை விட்டு வெளியே போக சொல்ல இறுதியாக அம்மா வந்து சேர்ந்தாள். வீட்டில் நடந்த கலவரங்கள் அனைத்தும் முகங்களை வைத்தே யூகித்து விட்டாள். கண்ணீருடன் என் முன்னால் வந்து நின்றாள். அம்மாவின் கண்களில் 1000 அர்த்தங்கள் புரிந்து கொண்டேன். வாடகை கார் வந்து நிற்க, நீ போய் காரில் உட்காருமா, நான் அம்மா கிட்ட பேசிட்டு வந்துடுறேன். இல்லை மாமா, நானும் உன் கூடவே இருக்கேன், நீங்கள் பேசுங்க, சேர்ந்தே போயிடலாம், குரல் தழுதழுத்தபடியே சொன்னாள். அம்மாவிடம் திரும்பினேன். எனக்கும் கண்ணில் கண்ணீரே வந்துவிட்டது. அம்மா, இவை எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தவ இல்லை, எல்லாத்தையும் இழந்துட்டு வந்தவ.
எல்லாமே நான் தான்னு என்னை நம்பி மட்டும் வந்திருக்கான்னு நீ தானே சொல்லுவ. உன்னை நம்பி வந்தவங்களுக்காக உயிரையே கொடுக்கலான்னு. உயிராகவே வந்தவளை மட்டும் எப்படிம்மா விட்டு கொடுக்கறது? நான் உன் பையன்மா, எந்த சந்தர்ப்பத்திலையும் தடம் மாற மாட்டேன். கனத்த பெருமூச்சுடன் நான் போகிறேம்மா. நாங்கள் எங்கே இருந்தாலும் எங்கள் நினைவுகள் எல்லாமே உன்னையே சுற்றி இருக்கும். யாருக்காகவும் பேச முடியாமல் கண்ணீருடன் வழி அனுப்பி வைத்தாள் என் அன்னை. ஊட்டியில் ஒரு அழகான எஸ்டேட் கிராமத்தில் நாங்கள் குடியேறினோம். நாட்கள் ஓடின, நொடிகள் பறந்தன. அவள் அழுகை மட்டும் ஓய்ந்த பாடில்லை. கடுமையாக நான் உழைக்க ஆரம்பித்தேன். 15 வருடங்கள் உருண்டு ஓடிவிட்டது. எனக்காய் என் மனைவியும் மாறினாள். ஆணின் தன்னம்பிக்கையே பெண்தான் என்பதைப் போல ஒவ்வொரு நிமிடமும் புரிய வைத்தாள். வசதி வந்தது. அழகான இரட்டை பெண் குழந்தைகள் அவளை உரித்து வைத்தாற் போலவே நீலகிரி மாவட்டத்தில் பெரிய எஸ்டேட்டுக்கு நான் அதிபதி ஆனேன். இன்று குடும்பம் அழகானது. இன்று மாம்ஸ் துணி காய போட்டவாறே மனைவி என்று அழைக்க, என்ன மேடம் ரொம்ப ஹாப்பி மூடில் இருக்கீங்க போல. ஆமாம், இப்போ நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும். என்னது? என்னடி மளிகைக்காரன் சம்சாரம் கேட்குற மாதிரி இருக்குது. அது சரி, பொண்ணுங்களாம் எங்கடி இன்னும் கொஞ்சம் ஸ்கூல் பஸ் வரலையா? வந்துட்டாளுங்க மாமா, ஹோம்ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காளுங்க. சொல்லியபடியே நெருக்கமாக வந்து நெஞ்சில் சாய்ந்தபடி, மாமா. என்னம்மா? எனக்கு ஒரு பையன் வேணும். வரும்போது மளிகை கடையில் வாங்கிட்டு வரட்டுமாடி தங்கம். கிண்டல் பண்ணாதீங்க மாமா. அப்படியே உங்களை மாதிரியே அம்மா மேலேயும் பொண்ணுங்க மேலேயும் பாசம் வச்சு நேசத்தாலேயே எல்லாரையும் உருக வைக்கிற மாதிரி உரிச்சி வச்ச மாதிரி. ப்ளீஸ் மாமா. அது சரி, விவரம் தெரிகிற வயசில் பொண்ணுங்களை வச்சுக்கிட்டு ஏண்டி இப்படிலாம் பேசுகிற? பட்டன்னு விலகினாள். நைட்டு பெட்ரூம்க்கு வருவீங்கல்ல? வாங்க, உங்களை ரேப் பண்ணிடுறேன். என் கன்னத்தை கிள்ளியவாறே சொல்லிவிட்டு திரும்ப அடி பாவி அசந்து போய் நின்றேன். இருவரும் சிரித்தபடியே மாடியில் இருந்து கீழே இறங்க உள்ளே ஒரு செருப்பு சத்தம். என் அம்மா வந்திருந்தார்கள். பார்த்தவுடன் எங்களுக்கு கண்ணீரே வார்த்தைகளாக வர ஓடி வந்து என் அன்னை என்னை அணைத்து கொண்டாள். இருவரையும் இனிதாய் தொடங்கியது என் வாழ்க்கை பயணம். இதில் முக்கியமான குறிப்பு என்னவென்றால், அம்மாவிடம் மகனாக இருக்கலாம், அக்காவிடம் தம்பியாக இருக்கலாம், தங்கையிடம் அண்ணனாக இருக்கலாம். ஆனால் மனைவியிடம் மட்டுமே எல்லாமுமாக இருக்க முடியும். மனைவி என்பவள் மனைவியை ஆள்பவள் மட்டுமல்ல, மனதுக்கு பிடித்த குடும்பத்தினர் அனைவரின் மனதையும் ஆள்பவள். ஆண் குடும்பத்தின் உயிரெழுத்து, பெண் என்பவள் குடும்பத்தின் தலையெழுத்து. மனைவியை எந்த சந்தர்ப்பத்திலும் யாருக்காகவும் விட்டு கொடுத்தார்கள். ஏனெனில் குடும்பம்தான் அவள் காணும் அழகான உலகம். மனைவி கணவனையும் கணவன் மனைவியையும் நேசிங்கள், மகிழ்ச்சியாய் இருங்கள். நன்றி. இந்த பதிவு பற்றின கருத்துக்களை உங்களோட கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இதுக்கப்புறம் கள்ளக்காதல் சம்பந்தமான செய்திகள் வெளியிடப்பட மாட்டாது. சப்ஸ்கிரைபர் ஒரு சில பேர் என்னோட கமெண்ட் பாக்ஸ்லேயே வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரியான செய்திகளை வந்து வெளியிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களோட வேண்டுகோளின்படி இனிமேல்ட்டு கள்ளக்காதல் சம்பந்தமான செய்திகள் வந்து வெளியிடப்பட மாட்டாது. இந்த மாதிரியான நல்ல கருத்துள்ள பயன்களை வந்து நல்ல செய்திகளை வந்து நம்ம ஒளிபரப்போம். இந்த மாதிரியான கருத்துக்களை பரவுறதுக்கு நீங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.